வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். குரூப் 2ல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு சதுர வடிவிலான பூங்காவானது அதன் அனைத்து பக்கங்களிலும் 2 மீட்டர் அகலமுள்ள ஒரே அளவிலான பாதையால் சூழப்பட்டுள்ளது. அந்த பாதையின் பரப்பளவு எவ்வளவு அப்படின்னா 288 சதுர மீட்டர் எனில் அந்த பூங்காவின் சுற்றளவினை காண்க. அதாவது ஒரு சதுர வடிவிலான பூங்கா ஒன்று இருக்குதான். சதுர வடிவிலான பூங்கா அப்படின்னா அதனுடைய அனைத்து பக்கங்களும் சமம், அதாவது 4 பக்கமும் ஏ. ஓகேங்களா? சதுர வடிவிலான பூங்கா சொல்லப்படுது. அதனுடைய அந்த சதுர வடிவ பூங்காவை சுற்றி எத்தனை மீட்டரா? 2 மீட்டர் அகலமுள்ள 2 மீட்டர் அகலமுள்ள ஒரு பாதை வந்து அமைக்கப்படலாம். இது வந்து 2 மீட்டர், 2 மீட்டர். ஓகேங்களா? எல்லா பக்கமுமே 2 மீட்டர். அந்த பாதையினுடைய பரப்பளவு, இந்த பாதையினுடைய பரப்பளவு மட்டும் எவ்வளவா? 288 சதுர மீட்டர் அப்படின்றாங்க. எனில் அந்த பூங்காவினுடைய சுற்றளவை காண்க. இந்த பூங்காவினுடைய சுற்றளவு மட்டும் கேட்கறாங்க, பாதையினுடைய சுற்றளவு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த பூங்காவினுடைய சுற்றளவை கேட்கறாங்க. 288 அப்படிங்கிறது இந்த பாதையினுடைய பரப்பளவு. அப்போ பாதையினுடைய பரப்பளவு நமக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம இந்த டோட்டல் சதுரத்துல இருந்து இந்த சதுரத்தை மட்டும், சதுரத்தினுடைய பரப்பளவு மட்டும் கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? டோட்டல் பரப்பளவுல இருந்து இந்த சதுரத்தினுடைய இந்த ஒயிட் பார்ட்டை மட்டும் தனியாக கட் பண்றோம்னா நமக்கு பாதையினுடைய பரப்பளவு அப்படிங்கிறது கிடைச்சிடும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டோட்டலா இந்த சதுரத்தினுடைய பரப்பளவு அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு பக்கத்தை இதை வந்து ஏன்னு வச்சுப்போம். இது ஏ, இது ஏ, எல்லா பக்கமும் ஏ. அப்ப இந்த பெரிய இந்த சதுரத்துக்கு பக்கம் எப்படி இருக்கும்? அப்ப இதுல இருந்து இது வரைக்கும் ஏ. ஓகேங்களா? இங்கிட்டு ஒரு 2 மீட்டர், இங்கிட்டு ஒரு 2 மீட்டர். அப்ப A plus 4, A plus 4. அதே போலதான் இங்கேயும் இதுல இருந்து இது வரைக்கும் ஏ, மேல ஒரு 2 மீட்டர், கீழே ஒரு 2 மீட்டர். அப்ப ஏ பிளஸ் 4. அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய அந்த பெரிய சதுரத்தினுடைய பரப்பளவு என்னது? A plus 4 into A plus 4. A square தான் அதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? சதுரத்தினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ ஸ்கொயர், அதனால தான் போடுறேன். அடுத்து பக்கம் இன்ட்டு பக்கம், அதுல இருந்து நான் சின்ன சதுரத்தினுடைய பரப்பளவை கழிக்கிறேன். அப்ப மைனஸ் ஏ இன்ட்டு ஏ, அதாவது ஏ ஸ்கொயர். இப்போ நான் அதை உள்ள மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா first A into A, A square, அடுத்து ஏ பிளஸ் 4, 4a, அடுத்து பிளஸ் 4a. இந்த 4 வச்சு உள்ள மல்டிப்ளை பண்றேன், பிளஸ் சாரி 4a plus 4 16 minus ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? Is equal to எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 288 சதுர மீட்டர், 288 சதுர மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுல இருந்து நம்ம கொண்டு வரலாம். First plus A square minus A square அப்படிங்கிறது கேன்சல் ஆயிருது, 0 ஆயிருது. இப்போ 4a plus 4a 8a plus 16 is equal to 288. ஓகேங்களா? அப்போ 216 அந்த பக்கம் போச்சு அப்படின்னா மைனஸ் ஆகும். அப்போ 8a is equal to 288 minus 16 என்ன வரும்? 288ல 16 போச்சு அப்படின்னா 28, 78 72 272 கிடைக்கும். ஓகேங்களா? 272 கிடைக்கும். அப்போ இதை அடித்தோம் அப்படின்னா ஓர் எட்டு எட்டு, இரட்டா 16, ஓட்டு 64, 24னா அங்கிட்டு ஒரு 3 32, 4 4 8 32. அப்போ ஏ is equal to 34 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? அப்போ ஏ 34, இங்கே ஒரு 34. அப்போ 34ஓட அப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? அந்த பூங்காவினுடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க. 34 34 கிடைச்சிருச்சு. இந்த பூங்காவினுடைய பக்கம் கிடைச்சிருச்சு. அப்போ 34 இன்ட்டு 34 பெருக்கணும்னா ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேங்களா? சாரி, அது பரப்பளவு கிடைக்கும். நமக்கு சுற்றளவு தான் கேட்குறாங்க. அப்ப சுற்றளவுக்கான ஃபார்முலா 4A. இப்போ 34 இன்ட்டு 4 என்ன வரும்? நானாங்க 16, ரிமைனிங் 1, முன்னாங்க 12, 13, 136 மீட்டர். ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான ஆன்சர், 136 மீட்டர்.